அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமதில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் எனக்கின் இரு கால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கூடுதல் விசேஷமாக இருக்கும் இன்றைய பதிவானது. அதே சமயம் வந்து இன்றைய வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்க எல்லாரும் மிகப்பெரிய பாக்கியசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இருக்க முடியாமல் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. நீங்களாம் இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கேற்றவாறு நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து முருகன் நிகழ்த்திய அற்புதம் அதிசயம் ஏதாவது நடக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு சாட்சிக்காக வேண்டி ஒரு படம் ஏதாவது வைப்பேன், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வீடியோ பதிவு அந்த மாதிரி தானே வைப்பேன். ஆனால் இன்றைய வீடியோ பதிவில் நடந்த அற்புதம் வந்து சாட்சியாக அந்த சகோதரியை வந்து பேச போகிறாங்க. இந்த சஷ்டி விரதம் இருந்ததன் மூலமாக அவங்களுக்கு நடந்த அற்புதங்கள் வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. சகோதரி வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை மட்டும்தான் பேசியிருக்காங்க. ஆனால் இந்த 48 நாட்களில் அவங்க சொன்னது எல்லாம் சந்தோஷம் மட்டுமே. அதை தாண்டி அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துக்களும் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? அதே சமயம் இன்றைய வீடியோ பதிவானது முழுக்க முழுக்க முருகனோட அருள் வந்து நிறைஞ்ச ஒரு பதிவாக வந்து அமைஞ்சிருக்குன்றதுனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 தகவல் மட்டும் பார்த்துருவோம். நேற்றைய பதிவை யார் யாரெல்லாம் பார்த்தீங்க, பார்க்காதவங்க யார் இருக்கீங்க, தயவு செய்து போய் பார்த்துருங்க. ஏன்னா நான் ஒரு பதிவு கொடுக்குறேன் அப்படின்னா அது நான் ஏதோ முடிவெடுத்து நான் சொல்கிறேன் அப்படின்னு மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. முழுக்க முழுக்க முருகனோட அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த பதிவை என்னால் பேசவே முடியும். அதற்கு சாட்சியாக தான் நேற்றைய பதிவானது அமைஞ்சிருக்கு. அதாவது 6 நாட்கள் தொடர்ந்து 36 தடவை சஷ்டி கவசம் பாராயணம் செய்த ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் வந்து சொல்லியிருந்தேன். அப்போ என் மனசுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, நானும் இது வரைக்கும் 36 முறை சஷ்டி கவசம் பாராயணம் செய்ததில்லை. ஆனால் கிருத்திகை விரதம் இருப்பேன். வருகின்ற வியாழக்கிழமை 6ஆம் தேதி அன்னைக்கு கிருத்திகைன்றதுனால நாம ஏன் அன்று 36 முறை சஷ்டி கவசம் பாராயணம் செய்யக்கூடாது? எந்த ஒரு நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் நான் மட்டும் செய்யணும்னு நினைக்க மாட்டேன்ல, நீங்கள் எல்லாருமே இதில் வந்து கலந்துக்கணும். முடிஞ்ச வரையும் நம்ம கிருத்திகை அன்னைக்கு சஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக எல்லாரும் பாராயணம் செய்யணும் அப்படின்னு வந்து நான் பதிவு நேத்திக்கு கொடுத்துருந்தேன். அந்த பதிவை போஸ்ட் பண்ணுற வேலையில் இருக்கிற நேற்று காலையில் 10 மணிக்கு கரெக்டாக நான் தம்ப்நெயில் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. தஞ்சாவூர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் ஏதாவது கூட்டு பிரார்த்தனை ஏற்பாடு செய்திருக்கிறீங்களா, எல்லாரும் சேர்ந்து செய்கிற மாதிரி அப்படின்னு என்னை கேட்டாங்க. இல்லைம்மா, அந்த மாதிரி எதுவும் இல்லை, இப்போதைக்கு வேல்மாறல் பூஜை வந்து எங்கே வைக்கணும்லாம் முடிவு ஆகலம்மா அப்படின்னு. இல்லைம்மா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பாராயணம் செய்கிற மாதிரி எனக்கு நேற்றுக்கு இரவு வந்து எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன் அப்போ வந்து இல்லைம்மா, இன்றைய பதிவு இப்போ தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன், அதில் வந்து வருகின்ற வியாழக்கிழமை அன்றைக்கி தான் சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம் அப்படின்னு வந்து நான் பேசியிருக்கிறோமா அப்படின்னா அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இல்லை, என்னென்னா நீங்கள் என் கனவுல வந்தீங்கம்மா, எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து ஏதோ பாராயணம் செய்கிற மாதிரி இருந்தது, கனவு, அதனால உடனே அந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை எதனா வச்சுருக்கீங்களா கேட்கணும் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நம்ம பதிவுகள் தொடர்ந்து பார்ப்பீங்களா அப்படின்னா, கொஞ்சம் வேலை பலுவின் காரணமாக கொஞ்சம் விட்டு விட்டு பார்ப்போமா அப்படின்னாங்க. நீங்கள் விட்டு விட்டு பார்த்தாலும் சரி, தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அற்புதங்கள் நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய அனுபவங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையை கொடுக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் தயவு செஞ்சு பதிவுகள் பாருங்கள் அப்படின்னு அப்போ தான் அவங்க சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது வருகின்ற வீடியோ பதிவு முன்கூட்டியே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போது நம்ம எல்லோரும் சேர்ந்து பாராயணம் செய்கிறத யார் விரும்புகிறா? முருகப்பெருமான் விரும்புகிறார். ஏன்னா அன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இல்லையா? அதனால யாருமே மறந்துடாமல் அன்றைய நாள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிக்கிறேன்னு முடிவு எடுத்தால் அது நீங்கள் எடுக்கிற முடிவில்லை, இந்த பிரபஞ்சமும் முருகப்பெருமானும் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா யார் நினச்சாலும், ஏன் நானே கூட படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த வாய்ப்பும் பாக்கியம் முருகன் கொடுத்தால் மட்டும்தான் என்னால் அன்றைக்கி படிக்க முடியும். அதனால வாய்ப்பு இருக்குது, படிக்க முடியும்னு நினைக்கிறவங்க யாரும் தவற விடாமல் சஷ்டி கவசம் அன்னைக்கு பாராயணம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அன்றைய நாள் நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை முருகப்பெருமான் ஏற்படுத்துவார் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பாராயணம் செய்யுங்க. அதோட மற்றும் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, புதன்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அதாவது அன்னாபிஷேகம். ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக வந்து பல இடங்களில் வந்து நடக்கும். கண்டிப்பாக அன்று எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போக முடியல அப்படின்னாலும் 1 கிலோ பச்சரிசியாவது அந்த கோயிலுக்கு அன்னதானத்துக்கு வந்து உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை வந்து வாங்கி கொடுங்க. காய்கறிகள் வாங்கி கொடுங்க. இது எதுவுமே என்னால் முடியலன்னு நினைக்கிறேன், உங்களால் முடிஞ்சது என்ன தெரியுமா? இதோட மிகப்பெரிய ஒரு வேலை என்னென்னா, அந்த திருக்கோயிலில் உங்களால் முடிஞ்ச உழவார பணியை செய்யுங்க. அந்த இடங்கள்லாம் ரொம்ப குப்பையாக இருக்குது, பெருக்கணும், செய்யணும், பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் நீங்கள் செய்தாலுமே மிகப்பெரிய ஒரு புண்ணிய கணக்கில் வந்து சேருங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருநாள் தான் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்வாங்க. அதாவது அன்னத்தாலேயே முழுக்க முழுக்க சிவபெருமானுக்கு வந்து அலங்காரம் நடந்திருக்கும். அந்த சோறை கண்டால் நம்ம வந்து அன்னைக்கு அந்த சோறை கண்டால் சொர்க்கத்தில் நமக்கு ஒரு இடம் உண்டு, அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்வாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய சிவனுக்கு வந்து காப்பு போடுவாங்கல்ல, அந்த சாப்பாடை கூட தான் அன்னதானத்தில் சேர்த்துருவாங்க. அதனால் எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானமும் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கும் பணம் கொடுங்க, சரிங்களா? அப்பனுக்கெல்லாம் அப்பனாக இருக்கக்கூடிய ஈசனின் அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நானும் வந்து வேண்டிக்கிறேன். சரி, இப்போ நாம வந்து முருகன் நிகழ்த்தி அற்புதத்துக்குள்ளே போயிடலாமா? முன்பே சொன்னது போல தான் யார் யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே பாக்கியசாலிகள் அப்படின்னு. நம்ம சகோதரியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கலைவாணி. கலைவாணி சகோதரிக்கு போன வருஷம்தான் முருகனை பற்றி தெரியவே வந்திருக்கு. அதுவும் எப்போ தெரிய வருது அப்படின்னா சஷ்டி விரதம் இருக்கிறத பற்றி தான் அவங்களுக்கு முதல்ல தெரிய வருது. அது வரைக்கும் முருக வழிபாடு எப்பவும் போல் எல்லாரும் இருந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. ஆனால் அந்த சஷ்டி விரதம் 6 நாட்கள் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் அப்படின்லாம் என் சகோதரிக்கு தெரிய வந்ததும் அப்போ இவங்க ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சுருக்காங்க.
என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் தான் இந்த பூஜை முறையை பற்றி அவங்களுக்கு தெரிய வருது. இதுதான் நமக்கு சமயம், முருகனை எப்படியாவது பிடிச்சிக்கணும், இந்த 7 நாட்களில் நாம் வந்து விரதம் இருந்து நம்மளோட வேண்டுதலை எப்படியாவது முருகன் காதில் போட்டுடணும் அப்படின்னு முழு முயற்சியோட கலைவாணி சகோதரி இறங்குறாங்க. அவங்க என்ன வேண்டுதல் வச்சுருந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 வயசு ஆகும்போது இப்போ 11 வயசுல இருந்தாங்க. அதனால என்னன்னா காது குத்தவே இல்லை, பிள்ளைக்கு வந்து காது குத்தவே இல்லை. ஏதோ ஒரு சில காரணங்களால தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதில் நிறைய கசப்பான சம்பவங்கள்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். முதல்ல வந்து கொஞ்சம் இனிப்பான செய்தியெல்லாம் கேட்டுருங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கடைசியாக வரேன் அந்த விஷயத்துக்குலாம். 11 வயசு வரையாவது குழந்தைக்கு வந்து காது குத்தவே இல்லைங்க. இது ஏதோ ஒரு சில காரணங்களால் தள்ளிக்கிட்டே போகுது. பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு ஒரு கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. குலதெய்வத்துக்கான பூஜையும் இவங்க போடவே இல்லை. அதனால இதை தான் அவங்க ஒரு பெரிய வேண்டுதலை வைக்கிறாங்க. 7 நாட்களுமே அவங்க வந்து நீர் விரதம் தான் எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். முதல்ல செய்கிற இருக்கக்கூடிய விரதமே நான் வந்து நீர் விரதம் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க துணிஞ்சு அந்த விரதத்தை வந்து எடுக்கிறாங்க. அதாவது முருகனை வாழையடி வாழையாக வழிபாடு செய்துட்டு இருந்தவங்க கூட இந்த விரதத்தை டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வைராகியம், ஒரு வேண்டுதல் எனக்கு நிறைவேறியே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக மிளகு விரதம் இது போன்ற விரதங்கள் கையில் எடுத்துவாங்க. அப்படிதான் சகோதரியும் எடுக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி 2வது நாளே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தம்பியின் மூலமாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வாய்ப்பு கிடைக்குது. அப்போதான் அவங்க யோசிக்கிறாங்க ஒவ்வொரு விஷயமும். அவங்க தம்பியோட பேர் ஆறுமுகம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு வராங்க. 3வது நாள் அவங்க கணவர் வந்து பஸ்ஸில் வந்து வேலை செய்கிறாருங்க. அந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் வந்து கீழே இருக்கிறது அவங்களுக்கு கிடைக்குது. என்ன எதுன்னு எடுத்து பார்த்தா ஓம் போட்ட டாலர், அதுவும் சாதாரண கவரிங்லாம் இல்லைங்க, 916ல இருக்கக்கூடிய தங்க நகை ஓம் போட்ட டாலர் மட்டும் கீழே அவருக்கு கிடைக்குது. அது வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து ஏறி இறங்கியிருப்பாங்க. யார் இவங்க தான் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து நம்ம கீழே கிடைச்ச ஒரு பொருளாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். இவங்க அவர் கொண்டு வந்து அவங்களுடைய மனைவி கிட்ட கொடுக்குறாரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா அது தங்க நகைன்றதுனால சந்தோஷம் கிடையாது, அதில் ஓம் போட்டிருக்கு. ஏன்னா நம்ம சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய 3வது நாளே ஓம் போட்ட டாலர் தங்கத்தில் கிடைக்குதுன்னா யார் தான் சந்தோஷம் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு, ரொம்ப சந்தோஷம். இப்படி அவங்களுடைய விரதத்தை முடிக்கிறதுக்குள்ளேயே குலதெய்வம் கோவிலில் பல வருடங்களாக பூஜையே நடக்காமல் இருக்குது. அந்த பூஜையானதை செய்யறதுக்கு நாள் குறிக்கிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு இவங்க பையனுக்கு காது குத்துறதுக்கான எல்லா வேலையும் நடக்குது. ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய குலதெய்வ கோவிலில் குலதெய்வ கோவில் பூஜையும் நடக்குது. அந்த பூஜையில் வச்சு குழந்தைக்கு வந்து நல்லபடியாக காது குத்தி முடிச்சிடுறாங்க. இவங்க வேண்டினது போல் 12 வயசுக்குள்ளவே என் பிள்ளைக்கு வந்து காது குத்துன்னு நினச்சது போல் சிறப்பான முறையில் அந்த வேண்டுதல் இவங்களுக்கு நிறைவேறுது. அப்போ பிடிச்சவங்க தான் முருகனை. நம்முடைய கர்மவினை குறையணும், நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா இவரை பிடிச்சிட்டோன்னா நம்ம வந்து மீண்டு வந்துடலாம். நம்முடைய வாழ்க்கையில வந்து அடுத்த அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக இந்த தெய்வம் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கே அப்படின்னு அப்போ பிடிச்சவங்க தான். அதாவது தைப்பூசம் எந்த ஒரு விஷயம் விடுறதில்ல, சஷ்டி கிருத்திகைன்னு எல்லா நாட்களையும் முருகனுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் இது எல்லாமே சகோதரி வந்து செய்ய தொடங்குறாங்க. இப்போ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் வந்துருச்சு. இவங்களுக்கு வந்து 48 நாட்கள் சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் 48 நாள் தான் நம்மளால் முடியாது. ஏன்னா பெண்களுக்கு வரக்கூடிய அந்த 5 நாள்லாம் கணக்கு இருக்குது, நம்மளால் தொடர்ந்து இருக்க முடியாது. நான் சகோதரி நினச்சிட்டு இருக்கிற நேரம் தான் நம்மளுடைய வீடியோ பதிவு அவங்க கண்ணில் படுது. என்ன அப்படின்னா, நீங்கள் தாராளமாக 48 நாட்கள் விரத முறையை இருக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா அந்த 5 நாட்களை தான் முருகப்பெருமான் உங்களை தேடி வருவார். அதனால் விரத முறையை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த 48 நாள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதனால் அந்த 5 நாள் ஒதுக்கணும், அந்த 5 நாளை விட்டுறணும், இந்த கணக்கெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் சகோதரிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆஹா, இதுதான் சரியான நேரம், நம்ம வந்து 48 நாட்கள் எடுத்துருவோம், எடுத்து வந்து நம்ம இந்த சஷ்டி விரதத்தை நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சகோதரி வந்து இந்த விரத முறையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. சகோதரி வந்து இந்த 48 நாட்களில் என்ன மாதிரி சங்கல்பம் எடுக்கிறாங்கன்னா, காலை மதியம் 2 வேளை சாப்பிடலை, இரவு மட்டும் சாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து இவங்க சாப்பிட்றாங்க. மதிய நேரத்தில் வந்து ஏதாவது பால் பழம் இருந்தால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிறாங்க. ஏன்னா இருந்தால் சாப்பிடலாம், இல்லைன்னா பரவாயில்லன்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். இப்படி தான் இவங்க ஆரம்பித்தாங்க. ஆரம்பிக்கும் போதே கணவர் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, நீ யாரை கேட்டு 48 நாட்கள் இந்த பூஜையெல்லாம் எடுத்து செய்யறதுக்கு நீ யாரை கேட்டு முடிவு பண்ணுற, வீட்டில் எதுவும் செய்ய மாட்டேன்லாம் சொல்கிற, நீ உன்னையும் யார் இந்த மாதிரிலாம் விரதம் இருக்க சொன்னது அப்படின்லாம் அப்போ முதல் நாள் அன்றைக்கி சண்டை ஆரம்பிக்குது. சகோதரி என்ன சொல்கிறாங்க, நான் தான் சாப்பிடல, உங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு தரேன், ஏன்னா இவங்களுக்கு ஒரு பையன் இருக்கால, அதனால நான் தேவையானதெல்லாம் செஞ்சு தரேன். இவங்க எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் கணவர் ஒத்துப்பட்டு வரவே இல்லை. நீ ஏன் ஏதாவது ஒன்று ஒன்று அப்பப்போ புதுசு புதுசாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிற, என்ன திடீர்னு வராகியை கும்புறேன்னு, அப்புறம் சாய்பாபாவை கும்புறேன்னு, இப்போ முருகர்னு, அப்புறம் பெருமாளுன்ற, இந்த மாதிரியே ஒன்று ஒன்றா நீ சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு அவர் ஒரு பக்கம் திட்டுறாரு. அவர் ஒரு பக்கம் திட்டினாலும் இவங்க ஒரு பக்கம் இவங்களோட வேண்டுதல் அப்படியே ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க. சரி, இப்போ நீங்கள் முதல்ல வந்து சகோதரி மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் சகோதரி வந்து உங்ககிட்ட பேச போகிறாங்க. அதை முதல்ல கேட்டுருங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்ததுலாம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
முருகர் பக்தர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். நான் வந்து போன வருஷம் சஷ்டி விரதம் இருந்து தான் என்னோட பையனுக்கு காது குத்தி முடித்தேன். அதுக்கு வந்து முருகர் தான் அருள் செஞ்சார். அதே மாதிரி இந்த வருஷம் 48 நாள் விரதம் இருக்கணும்னு நினச்சி நான் ஒரு வாரம் தான் நினச்சேன். அதுக்கப்புறமா 48 நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் சாப்பிட மாட்டேன். நைட்டு மட்டும் ஒரு வேளை சாப்பிட்ற மாதிரி நான் விரதம் இருந்தேன். அதே மாதிரியே இந்த 48 நாளுமே இருந்தேன். நிறைய தடைகள் கொடுத்தாரு முருகர். அத்தனையுமே நான் அதை தாண்டி என்ன கொடுத்தாலும் சரி முருகா, நான் உங்களை வணங்குறத நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு நான் மனசார முருகரை நினச்சிட்டே வந்தேன். டெய்லி என்னால் முடிஞ்ச பூஜை செய்வேன், ஏதோ நெய்வேத்தியம் வச்சேன். அந்த மாதிரிலாம் சிறப்பாக செஞ்சு இந்த 48 நாள் விரதத்தை இருக்க வச்ச முருகருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அதே மாதிரி நான் கலசம் வைப்பேன் நான் நினைக்கவே இல்லை. திடீர்னு அது கூட கலசம் வைக்கணுன்றது கூட முருகர் எனக்கு கொடுத்தது தான். அந்த ஒரு எண்ணம் கூட இது வந்து செகண்ட் வருஷம் தான். இந்த வருஷத்துக்கே நான் கலசம் அழகா வச்சு சூப்பரா கலசத்துல வந்து முருகர் வந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் நாளே நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த சைடு இருந்து பூ விழுந்தது முருகருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த 7 நாள் விரதத்துல கலசம் வச்ச ஃபர்ஸ்ட் நாளே முருகர் மேல இருந்து பூ விழுந்து நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த காட்சி அளிச்சாரு. நிறைய நல்லது பண்ணிருக்கிறாரு, நிறைய தடங்களும் பண்ணினாரு. என்ன தடங்கள் கொடுத்தாலும் சரி முருகா நான் உங்களை வணங்குறதை விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு மனசார இந்த வருஷம் ரெண்டாவது வருஷமே நான் கலசம் வச்சு முருகருக்காக காப்பு கட்டி மாலை போட்டு என் மனசு முழுசுமே முருகரை மட்டுமே நான் நினைச்சிட்டு இந்த 48 நாளுமே நான் இருந்தேன். அந்த வாய்ப்பு கொடுத்த என்னோட முருகருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த சஷ்டி விரதம் இருந்த எல்லாருக்குமே நீங்க என்ன வேண்டீங்களோ அது அத்தனையுமே நடக்கும். முருகரை மனசார நம்பியிருப்பீங்க, நம்பிதான் எல்லாரும் வேண்டியிருப்பீங்க. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும். லாஸ்ட் வருஷம் நான் வேண்டினதுனால என் பையன் காது குத்த சிறப்பா முடிச்சு கொடுத்தாரு. இந்த வருஷம் முருகர்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் வச்சிருக்கிறேன், அது கண்டிப்பா நடக்கும். நான் அடுத்த சஷ்டிக்கு நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். போன வருஷம் சஷ்டி விரதம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டாவது நாளே வந்து எனக்கு இந்த டாலர் கிடைச்சிது. ஓம் போட்ட முருகர் டாலர் வந்து எங்க வீட்டுக்கார் வேலை செய்யற இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து தந்தாங்க. கீழே இருந்துச்சுன்னு எடுத்துட்டு வந்து தந்தாரு. அதுக்கப்புறமா வந்து ஏசி வாங்கியிருக்கிறோம். முருகரை நான் என்னைக்கு வணங்க ஆரம்பிச்சேனோ அதுல இருந்து எனக்கு என்ன தேவையோ ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து அவரே தராரு. ஏசி வாங்கணும், அதுக்கப்புறம் மிக்சி, கிரைண்டரு, அந்த மாதிரி என்ன பொருளும் எனக்கு தேவைன்றதை அவரு பார்த்துட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி சிறுவாபுரி கோயிலை பத்தி எனக்கு 2 வருஷமா தெரியும். நான் அந்த கோயிலுக்கு போகணும்னு நினைச்சது கூட கிடையாது. நான் ஒரு ரெண்டே ரெண்டு இந்த 48 நாள் விரதத்துல ஒரு 2 நாள் மட்டும் சிறுவாபுரி முருகரோட திருப்புகழ் படிச்சேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது மூணாவது நாளே அந்த கோயிலுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி, நான் அது வந்து அப் அண்ட் டவுனுக்கே 150 கிலோமீட்ரு. அந்த நான் வண்டியிலே நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு வந்தேன். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாமே எனக்கு கொடுத்தாரு முருகர். முருகரை வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். அவர் நிறைய செய்யறாரு. எனக்கு என்ன தேவை என்ன வேணும்ன்றது அவரு முடிவு பண்றாரு. ஒரு ஒரு பொருளுமே எனக்கு ஒரு ஒரு பொருளா இருந்தாலும் சரி, ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும், கெட்டது இன்னும் கொடுத்தது இல்லை, அவரு சோதிப்பாரு. ஆனா என்னை இன்னும் ஒரு நாளும் கைவிட்டதே கிடையாது முருகர். அதனால முருகருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய முருகரோட அருளுக்கு எல்லையே கிடையாது, நிறைய சொல்லலாம். நீங்க யாரெல்லாம் சஷ்டி விரதமோ இல்ல முருகரை மனசார நினைச்சு நீங்க விரதமே இருக்கலைனாலும் பரவாயில்ல, அவர் மனசார நினைச்சு முருகா முருகா முருகான்ற நாமத்தை யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்களோட வாழ்க்கை வெற்றிகரமா அமைய முருகர் வந்து கண்டிப்பா செய்வார். அதுக்கு நான் சாட்சி.
அடுத்த வருஷம் இன்னும் பெரிய சாட்சியாக நான் சொல்லுவேன். அதுக்கு எல்லாருக்குமே முருகருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நன்றி முருகா, நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என்னங்க பார்த்தீங்களா, சாட்சி எவ்வளோ ஒரு கம்பீரமாக வந்து நின்று பேசுகிறாங்கல்ல. சரி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ இவங்க இவ்வளவும் அந்த சஷ்டி விரதத்தில் இருந்த நன்மைகளை மட்டுமே சொல்லியிருந்தாங்க. அதோட முருகனோட புகழை வந்து இந்த அளவுக்கு சொன்னாங்களே. ஆனால் சகோதரி எப்படி இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்கு ஒரு கால் ஊனம். ஆமாம், அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் வந்து போலியோ அட்டாக்கின் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு கால் வந்து ஊனம். அவங்க இப்படி தான் நடப்பாங்க. பார்க்கும்போதே என் மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஊனம் என்பது நம்ம மனசில் நினச்சாதான் ஊனம், அது கை கால் ஊனத்துக்கெலாம் நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைன்ற மாதிரி சகோதரி ரொம்ப கம்பீரமாக வீட்டில் வந்து டெய்லரிங் கடை வச்சுருக்காங்கங்க. அழகாக ப்ளவுஸ்லாம் தச்சு கொடுத்து அற்புதமான முறையில் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டெய்லரிங்கில் இந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக இருக்கிறதுக்கு யார் காரணம் தெரியுமா? நம்ம பாபா தான் காரணம். ஏன்னா ஒரு முறை அவங்க பையன் வந்து ரோட்டில் எங்கேயோ கிடைக்குது அப்படின்னு ஒரு பாபா சிலையை கொண்டு வந்து கொடுத்துருக்கான். அப்போ இவங்களுக்கு பாபா பற்றி யார் என்னன்னு தெரியாது. இவங்க கொடுத்ததும் ஏதோ ஒரு சாமி போல் அப்படின்னு இவங்க அதை பூஜை ரூமில் வச்சுருக்காங்க. ஆனால் போக போக அவர் உள்ளே வந்துட்டா தான் யார் என்னது சொல்ல வச்சிருவார்ல. அப்போ அவங்களுக்கு தெரியுது இவர் வந்து ஷீரடியை சேர்ந்தவர், சாய்பாபா இவர், இவருக்கான வழிபாடு முறைகள் நம்ம வியாழக்கிழமை தோறும் செய்யணும் அப்படின்லாம் தெரிய வருது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாபாவுக்கான வழிபாட்டு முறை செய்ய செய்ய அது வரைக்கும் வந்து கட்டிங்லாம் இவங்களுக்கு தெரியாதான், ஏதோ கொடுக்குறத தச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வர வருமானம் வந்து மொத்தமே கட்டிங்க்கே போயிடுது, இவங்களுக்கு எதுவுமே நிற்கல. அப்போ வந்து அப்போ தான் முத முதல்ல பாபா கிட்ட கேட்குறாங்க, பாபா நானாக கட்டிங் போட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் துணி தைக்கணும்னு. பாபா வந்துட்டார், குருவாக இருந்தாங்க வழி நடத்த மாட்டாரா? அற்புதமாக இவங்க கற்றுக்குறாங்க. அதாவது கட்டிங் பண்ணுறதுலாம் கற்றுக்கிட்டு இப்போ எல்லாருக்கும் ப்ளவுஸ் வந்து இவங்க தைச்சாதான் அப்படின்ற நிலைமைக்கு வந்து அங்கே நிறைய பேர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி தான் பாபா இவங்களோட வாழ்க்கையில் வந்திருக்காரு. சரி, இந்த 48 நாட்கள் சஷ்டி விரதத்தில் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள் நடந்ததெல்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. இதுக்கப்புறம் அதாவது நாளைய பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நடந்தது, இப்படியும் நடக்குமா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து நிறைய சம்பவங்கள் அவங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து நாளைய பதிவில் வந்து பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய் ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய சாய்.